பேர் வந்து ஹியூன் ஹி, நான் ஹியூன்னு வச்சுக்கலாம், ஹியூன். அவங்க அப்பா வந்து ஒரு போதகர், அட்வென்டிஸ்ட்டு தான். ஒரு சின்ன ஒரு 15 வயசு 16 வயசு அந்த வயசில் இருக்கிற ஒரு பெண். அந்த பெண் அவங்க வந்து லோக்கல் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. அவங்களுக்கு வார வாரம் சர்ச்சுக்கு போகணுன்ற வாஞ்சை இருந்தாலும் போர் அடிச்சிருது. திரும்ப திரும்ப சர்ச்சுக்கு போகிறது, அந்த பாட்டு பாடுறது, இதெல்லாம் அவங்களுக்கு போர் அடிக்குது. ஒரே ஒரு அந்த வயசில் அந்த சர்ச்சில் பார்த்திங்கன்னா அந்த ஒரு பெண்ணு தான் அந்த வாலிப வயசில் இருக்க பெண். மற்றவங்களாம் ரொம்ப சின்ன பிள்ளைங்க. வீட்டில் பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு வந்து அந்த நைட் டைம்லலாம் ஏதாவது ஒரு ஃபோன் வரும் போல இருக்குது. அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை ஏதாவது சொல்லி ஃபோன் அடிப்பாங்க. ஃபோன் அடித்தோன்னா அப்பா வந்து அவங்கள்ட்ட அந்த வர்ற அந்த சர்ச் மெம்பர்ஸ்கிட்ட பேசிகிட்டு இருப்பார் போல். இதெல்லாம் அந்த பொண்ணுக்கு ரொம்ப போர் அடிக்குது. ஒரு நாள் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க டூர் போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த கரெக்டாக பார்த்திங்கன்னா அந்த நாளில் ஒரு சபை மெம்பர் ஒருத்தவங்க இறந்து போயிடுறாங்க. ஸோ அவங்க அப்பா வந்து அடக்க ஆராதனைக்கு போக வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் ஒரு அந்த பெண்ணுக்கு ஒரு எரிச்சலை உண்டாக்குது. ரொம்ப ஒரு கடவுள் மேலே கோயிலுக்கு போகிறாங்க, ஆனால் ஒரு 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 பற்றுதல் இல்லாமல், ஒரு இன்வால்மெண்ட் இல்லாமல் அப்படி தான் அந்த பெண், அந்த சின்ன பெண் வந்து வளர்கிறாங்க. திடீர்னு அவங்க அப்பா என்ன பண்ணுறாருன்னா அவங்கள அந்த பெண்ணை வந்து சியோல், தென்கொரிய தலைநகரம் சியோலில் கொண்டு போயிட்டு ஒரு ஸ்கூலில் ஹாஸ்டலில் போடுறாங்க. அது ஒரு அட்வென்டிஸ்ட்டு ஹை ஸ்கூல். அதில் வந்து போடுறாங்க. வீட்டை விட்டு தனிமையாக போகிறாங்க. முதல்ல அவங்களுக்கு வீட்டை விட்டு இதை விட்டு போகிறதே ஒரு சந்தோஷமாக இருக்குது. அந்த ஸ்கூலில் போய் சேர்ந்து படிக்கிறாங்க. ஆனாலும் தனிமையாக இருக்கிறது அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது, வீட்டை விட்டு வந்திருக்கிறது. அந்த சூழலில் தான் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு கிளாஸில் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, வார வாரம் ஒரு இந்த வாலிப பிள்ளைகள் ஒரு ஜபம் பண்ணுவாங்க போல் அந்த ஸ்கூலில் உள்ள ஒரு கான்ஃபரன்ஸ் காலில். இது மாதிரி நாளைக்கு ஜப ஆராதனை இருக்குது, யாரெல்லாம் கலந்துக்க விரும்புகிறீங்களோ நீங்கள் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த பெண்ணுக்கும் கலந்துக்கிற ஒரு ஆர்வம் இருக்குது. இவங்க போகிறாங்க. அந்த ஒரு கான்ஃபரன்ஸ் கால்லையும் இதே போல் ரெண்டு பக்கமும் சேரு, அவங்க சர்ச்சில் இருக்கிறது மாதிரியே. பட் எல்லாமே அதே வயது பிள்ளைகள், ஒரு 30 பிள்ளைங்க வந்திருக்காங்க. இந்த பெண்ணுக்கு தனியாக போகிறதுக்கு கூச்சம். கம்பெனிக்கு ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு உள்ளே போகுது. உள்ளே போனோடனே அங்கே பார்த்தீங்கன்னா நல்லா பாடல் பாடுறாங்க. ரொம்ப இவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இது ஒரு பொண்ணு தானே, அங்கே ஒன்றும் பெருசாக அவங்க சர்ச்சில் இந்த பாடல் அது மாதிரிலாம் இருக்காது போல். ஸோ எல்லோரும் சேர்ந்து சத்தமாக பாட்டோன்னே இவங்களுக்கு இந்த பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாடல் பாடி முடித்தோடனே ஒவ்வொருத்தராக சாட்சி சொல்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு அந்த பொண்ணுக்கு புதுசாக இருக்குது. முடித்ததுக்கப்புறம் திரும்ப எல்லோரும் குரூப் குரூப்பாக பிரிஞ்சு வந்து ஜபம் பண்ணுறாங்க. ஜபம் பண்ணி முடித்தோடனே திரும்ப பாடல் பாடுறாங்க. இதெல்லாம் அந்த பெண்ணுக்கு வந்து மனசுக்கு ரொம்ப ஒரு ஆறுதலாக இருக்குது. தேவனை பற்றி இன்னும் அறிஞ்சிக்கிறதுக்கு நம்ம வயசு பிள்ளைங்கள்லாம் இன்னும் எப்படியெல்லாம் வந்து ஜெபம் பண்ணுறாங்க, பாடல் பாடுறாங்க. ஸோ எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் மத்தியிலும் தேவனை துதிக்கிறாங்க, பாடுறாங்க, போட்டுறாங்க. அப்படிங்கிறது வந்து அந்த பெண்ணுக்கு ஒரு ஒரு கடவுள் மேலே ஒரு நம்பிக்கை கொடுக்குது. அந்த பெண்ணுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் அந்த பெண் இன்னும் வளர்றாங்க, இன்னும் அவங்களும் பாடு பாடுறாங்க, ஜெபம் பண்ணுறாங்க, கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்க. இப்படி தான் அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்கள் வருது. அந்த வீட்டுடைய தனிமை கூட அந்த பெண்ணை வந்து ரொம்ப பாதிக்கலை. ஸோ சந்தோஷமாக அவங்களுடைய முதல் வருட முடியுது. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் தேவனை விட்டு தூர விலகி இருந்தேன், என்னுடைய பிரச்சனையை தேவன் புரிஞ்சுக்கிட்டு தேவன் கொண்டு வந்து இந்த பள்ளிகளை சேர்த்து என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் இன்னும் மேலே வர்றதுக்கு தேவன் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறாருன்னு தேவனுக்கு வந்து நன்றி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில். அப்போது இப்போ நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் கீழே போகிறேன், பட் என் கூட இருக்கிறவங்க வந்து இன்னும் தேவனோடு நெருங்கி வாழ்கிறாங்க. அவங்க வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில் மேலே நிற்கும்போது எனக்குள்ளேயும் ஒரு மாற்றம் வந்து என்னால் என்ன பண்ண முடியுது, தேவனோடு நெருங்கி ஜீவிக்க முடியுங்கிறத நம்ம இதிலேருந்து பார்க்குறோம். அப்போ மற்றவர்களுடைய வாழ்க்கையை பார்த்தும் இப்போ நம்ம இதில் ஒரு சின்ன இந்த வாலிப பிள்ளைகள் அடலசன் பீரியடில் இருக்கவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்டடி கண்டக்ட் பண்ணுறோம். நம்ம ஓய்வு நாள் பள்ளி பாடம் போது அதில் ஒரு பிள்ளைக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இன்னொரு பிள்ளை நல்லா பண்ணும்போது இந்த பிள்ளையும் அதை பார்த்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம இதிலேருந்து கற்றுக்கொள்கிறோம். இந்த காணிக்கை வந்து அந்த ஸ்கூலில் வாலிப ஊழிய பயிற்சி மையம் அமைக்கிறதுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதனால் தாராளமாக கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கும் சபையருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமென். எப்பொழுதும் நாம் சபைகளுக்கு ஆலோசனைக்குள்ளாக கடந்து செல்வோம்.